அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, சூரிய பகவான் பதிமூணாம் தேதி பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை Suriyan கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசியினருக்கு ஏற்கனவே இரண்டில் குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்கரம், அடுத்து ஆறாம் இடத்தில் கேது, லாபஸ்தானத்தில் Suriyan புதன் சனி, விரயஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இணைந்து உள்ளனர். ஆக Suriyan சனி சேர்க்கை, கும்பராசியில் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். பஞ்சமாதிபதி சூரியனும் லாபாதிபதி சூரியனும் லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருப்பது நன்மைதான். பகை கிரகமாக இருந்தாலும் ஒரு சில வகைகளில் நல்ல நன்மைகள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து உத்தியோகத்துக்காக, பிள்ளைகளின் உத்தியோகத்திற்காக ஏற்பாடு செய்திருந்தால் நல்ல விதமாக நடைபெறும். உதிரி வருமானங்கள் வந்து சேரும். வருங்காலம் நலமடைய புதிய திட்டங்களை தாங்கள் தீட்ட வேண்டிய அவசியம் தங்களுக்கு உண்டு. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இடையிடையே சிறு சிறு தடங்கல்கள் வரலாம். சூரியனும் சனியும் ஒன்று சேர்வதால் தகப்பனாருக்கும் மகனுக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். செவ்வாய் அடுத்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். மாசி ஒன்பதாம் தேதி செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ராசிநாதன் பலம் பெற்று சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கப் பெறுவீர். எடுத்த காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைக்கும். தாங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். தொழிலில் இருந்து வந்த தொய்வு நிலை அனைத்தும் மாறும். உடன் பிறப்புகளின் வழியே சுப செய்தி வரும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வழக்குகள் சாதகமாகும். அடுத்து மீன ராசியில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். புதன் பகவான் சஞ்சாரம் செய்யும் போது உங்கள் ராசியை பொறுத்தவரை புதன் பகவான் தங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. அவர் நீச்சம் வரும் நேரம் நல்ல நேரம்தான். நினைத்தது நிறைவேறும். நேசக்கரம் நீட்ட உறவினர்கள் முன் வருவர். இதுவரை உங்களை விட்டு விலகி இருந்தவர்கள் தங்களிடம் சேருவர். வருங்கால முன்னேற்றம் கருதி எடுத்த புது முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் அறிமுகம் தக்க சமயத்தில் கை கொடுக்கும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை மேல் அதிகாரிகள் தங்களுக்கு வழங்குவர். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தலைமையின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகலாம். கலைஞர்களுக்கு வரவேண்டிய கௌரவம் கிடைக்கும். ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் கூடலாம். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறுவர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்மதிப்பை தேடித் தருவர். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராக சிறப்பாக இருக்கலாம். குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் விரயத்தில் உச்சம். குரு பகவான் இரண்டில் இருக்கிறார். தற்போது குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு இருப்பதால் பரிவர்த்தனை யோகமாகும். இந்த பரிவர்த்தனை யோகையால் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும். தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். நிலம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. பெண்களுக்கு உடல் அழகு கூடும், இளமை கூடும், பழைய அழகு வந்துவிடும், முகப்பொலிவு கூடும். இழந்ததை செல்வாக்கை மீண்டும் பெறுவீர். பயணங்கள் பலன் தரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வாடகை கட்டணத்தில் நடைபெற்று வந்த தொழிலை சொந்த கட்டணத்திற்கு தாங்கள் மாறக்கூடிய நிலைமை வரலாம். ஆகவே இந்த மாசி மாத ராசிபலன் சூரியனின் சஞ்சாரம் நன்மை தரும். இதனை உபயோகப்படுத்தி நல்லபடியாக இருக்க வாழ்த்துக்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.